தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. எல்லாம் வல்ல நம்பெருமாண்டிய திருவடிகளை மனமொழி மிகளால் வணங்கி, திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தை தோற்றுவித்த குரு முதல்வர் அருள் திரு நமச்சிவாயமூர்த்திகளுடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழி மிகளால் வணங்கி, ஆதீன பீடத்திலே இருபத்தி மூன்றாவது பட்டத்தில் எழுந்தருளியிருந்து சிவஞான செங்கோல் ஓச்சி அருளிய அருள் திரு சிவபிரகாச தேசிக பரமாச்சாரியாருடைய திருவடி கமலங்களை மனமொழி மிகளால் வணங்கி, அடியனுடைய தீட்சா குரு மெய்ஞான வள்ளல் கு வைத்தியநாத ஈசான தேசிகரையா திருவடிகளை மனமொழி மிகளால் வணங்கி, அடியனுடைய வித்யா குருவாக விளங்குகின்ற தமிழாகம சால்பரிவார் மு செல்வநாதன் ஐயா திருவடிகளை மனமொழி மிகளால் வணங்கி, இந்த இனிய நேரத்திலே சோளிங்கர் சைவ சித்தாந்த வாழ்வியல் பயிற்சி மையம் நடத்துகின்ற திருமந்திர தொடர் வகுப்பு திருப்பத்தூர் கிளை மையம் சிவமடத்தில் குழுமியிருக்கக்கூடிய அமைப்பாளர் உள்ளிட்ட அத்துணை அன்பர் பெருமக்களுடைய மலரடிகளையும் தனித்தனியே தொட்டு வணங்கி மகிழ்கின்றேன். சிவாய நம. அன்பர் பெருமக்களே, திருமூல தேவனையே சிந்தை செய்வார்க்கு கருமூலம் இல்லையே காண் என்கிற அந்த பொன்மொழிக்கிணங்க நம்முடைய பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும் என்பதற்காக அருளாளர்கள் அருளி செய்திருக்கக்கூடிய இந்த சாத்திரங்களையும் தோத்திரங்களையும் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழ் ஆகமமாக விளங்கக்கூடிய திருமந்திரத்தை நாம் இதுகாரும் இரண்டு தந்திரங்கள் முழுமையாக சிந்தித்து மூன்றாவது தந்திரமாக இருக்கக்கூடிய யோக தந்திரத்தில் பன்னிரெண்டாவது தலைப்பு கலைநிலை என்கிற தலைப்பை நாம் கடந்த வகுப்பில் சிந்தித்தோம். இந்த தலைப்பினுடைய எண்ணிக்கையும் பன்னிரண்டு, நாம் சிந்தித்த கலைநிலைகளும் பன்னிரு கலைநிலை, பன்னிரு கலை யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை நாம் சிந்தித்தோம். இந்த பன்னிரு கலை யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த கலைநிலை என்கிற அந்த அதிகாரத்தில் இந்த ஆன்மா ஆஞ்சை வரைக்கும் உயிராற்றலை எழுப்பி இந்த புருவ நடுவில் தியானித்த அந்த ஆன்மா யோக முறையில் அங்கிருந்து ஆயிரம் இதழி என்று சொல்லக்கூடிய சகசராரம் என்று வடமொழியில் சொல்லுகின்ற அந்த உச்சித்துளை வழியாக வெளிப்பட்டு அங்கிருந்து இந்த நிராதாரம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு அங்குலங்களையும் கடந்து பனிரெண்டு அங்குலத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய மீதானம் என்கிற இடத்திலே பெருமான் இருக்கின்ற அந்த பரம், அந்த பரத்தில் பெருமானுடைய திருவடிகளை பற்றி இருக்க வேண்டும் என்ற செய்தியை நம்முடைய திருமூலர் திருவாக்கால் இந்த கலைநிலை என்கிற தலைப்பிலே நாம் சிந்தித்தோம். அப்படி மீதானத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடிகளை பற்றுகின்ற ஆற்றல் கைவரப்பெற்ற ஆன்மா அது இந்த உடம்பை வலுவூட்டுகின்ற ஒரு வித்தையை பெற்ற ஆன்மாவாக விளங்கும். இந்த உடம்புக்கு எந்த விதமான கேடும் வாராதபடி எந்த நிலையில் அந்த ஆன்மா யோகம் பயின்றதோ அதே நிலையில அந்த உடம்பு பலயுக காலம் அப்படியே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற்றதாக இருக்கும். அந்த செய்தியை விளக்குகின்ற வகையிலே காய சித்தி உபாயம், காய சித்தி உபாயம். உபாயம்னா வழிமுறை, காயம்னா உடம்பு இல்லையா? இந்த உடம்பை அழியாது காப்பாற்றுகின்ற வழிமுறை. உடம்பு என்றைக்கும் அழியாது அப்படியே காத்து நிற்கின்ற வழிமுறை, அதுதான் காயசித்தி உபாயம். அந்த காயசித்தி உபாயத்தை பெற்ற பிறகு இந்த ஆன்மாவுக்கு இந்த காலம் என்ற கணக்கு அந்த கட்டுக்குள்ள வராது. அந்த கால அதீதனாக இருக்கக்கூடிய கால அதீதனாக இருக்கக்கூடிய பெருமானோடு ஒன்றுகின்ற அந்த ஆற்றலை பெற்ற இந்த ஆன்மாவுக்கு இந்த கால சக்கரம் ஓடாது. ஆகவே அந்த கால சக்கரம் என்கிற தலைப்பை காயசித்தி உபாயம் என்கிற தலைப்புக்கு அடுத்ததாக நாம சிந்திக்க இருக்கின்றோம். இது தொடர்ந்து ஆயுள் பரீட்சை, அதுவும் இந்த காயசித்தி உபாயத்தோடு தொடர்புடைய செய்திகளை சொல்லக்கூடியது. ஆகவே நாம் வழக்கம் போல இந்த காயசித்தி உபாயம் என்கிற இந்த அத்தியாயத்தில் ஒரு பதினாறு பாடல்களும் அப்படி காலசக்கரம் என்கிற தலைப்பின் கீழே ஒரு முப்பது திருமந்திரங்களும் ஆக ஒரு நாற்பத்தாறு திருமந்திரங்கள் இன்றைக்கு சிந்திக்க திருவருள் கூட்டுவித்திருக்கிறது. வழக்கம் போல் நாம் இந்த நாற்பத்தாறு திருமந்திரங்களையும் முற்றோதல் செய்துவிட்டு நாம செய்தி சிந்தனையை மேற்கொள்வோம்.